டீனேஜில் என்டர் பண்ண போகின்ற பிள்ளைகள் இருக்கிறாங்களா உங்களுக்கு? அப்படின்னா கட்டாயம் பாருங்க இந்த வீடியோ. ஏன் தெரியுமா? இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லித்தர போகிறது மிக மிக உங்களுக்கு உங்களை சிந்திக்க தூண்டும் விடயங்கள். முதலாவது பார்ப்போம், டீனேஜ் பீரியட் எப்பொழுது ஆரம்பிக்குது? டீனேஜ்னா விடலை பருவம்னு சொல்லுவாங்க. பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு வயதுகளில் தான் ஆரம்பிக்கின்றது. உங்கள் பிள்ளைகள் அதில் என்டர் பண்ணுறதுக்கு முன்னரே நீங்கள் சில விடயங்களை அவங்களுடன் கதைத்துக் கொள்ள வேண்டும் மிக தெளிவாக. அப்படி செய்தால் பெரும்பாலும் அதன் தீய விளைவுகளை, அதன் பின்னர் நடக்கும் தீய விளைவுகளை எம்மால் தவிர்க்கலாம். அது எப்படி என்று தான் நாம கலந்துரையாட போகிறோம். ஒரு பத்து நிமிடங்கள் ஆகக்கூடியது நாம் எடுப்போம். அவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க வீடியோ. சரி, இப்போ பார்ப்போம். ஏற்கனவே நாம சொன்னோம் டீனேஜ் பீரியட் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு வயதுகளில் ஆரம்பிக்கின்றது என்று. இப்பொழுது என்ன நடக்கும் என்றால், அதற்கு முன்னர் உள்ள வயதுகளில் சிறுவர் சிறுமியாக இருந்தார்கள் உங்கள் பிள்ளைகள். நீங்கள் சொல்வதை அப்படியே கேட்டார்கள் அல்லவா? பெரும்பாலும் அப்படியே கேட்டார்கள். அடம் பிடித்திருப்பார்கள், அது வேறு கதை. ஆனால் நீங்கள் சொல்வதற்கு அடிபணிந்தார்கள் அல்லவா? அது வேறு பீரியட். இப்பொழுது டீனேஜ் பீரியட் என்றால் ப பன்னிரெண்டு வயதில் ஆரம்பித்து விடும். சரியா? இது ஏன் நடக்கிறது என்று பேசிக் ஒரு விடயத்தை நம்ம பார்த்து விட்டு வருவோம். அப்பொழுதுதான் உங்களுக்கு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வரும். சரி, என்ன பேசிக் விடயம் தெரியுமா? இப்ப நம்ம மனிதனாக பரிணமித்து இந்த இந்த உலகில் நம்ம ரொம்ப கல்வி கல்வி அறிவில் சிறந்து தா அதாவது டெக்னாலஜியில் சிறந்து இருக்கின்றோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் அதுதான் அடுத்த ஏனைய விலங்குகளை விட. ஆனால் இந்த பரிணாமம் இருக்கின்றது, அதாவது இவல்யூஷன் இருக்கின்றதே, இந்த இயற்கை இருக்கின்றதே, மனிதனை எவ்வாறு நினைக்கின்றது, கன்சிடர் பண்ணுகின்றது என்றால் ஒரு எனிமலாகத்தான் எண்ணும். மனிதன் புத்திசாலித்தனமாக இருந்தாலும் எனிமலாகத்தான் கன்சிடர் பண்ணுகிறது. எனிமல் என்ன செய்யும்? இப்பொழுது உங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்கின்றது, உங்கள் வீட்டில் ஒரு கோழி இருக்கின்றது, பாருங்கள் என்ன செய்யும் என்று. அவை குட்டிகள், அவை ஒரு குட்டி பிறக்கின்றது, ஒரு குஞ்சு பிறக்கின்றது. அந்த குஞ்சு ஒரு வயதை அடைந்து விடும். வயதுன்னா ஒரு ஆறு மாதம். ஒரு சாதாரண கோழி நாய் இவை ஒரு எட்டு ஆண்டுகள் தான் வாழும். எனவே ஒரு ஆண்டுகளிலேயே அவை இனப்பெருக்கம் செய்ய வேண்டும். ஆகவே அவை ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மாதங்களை அடைந்த உடனே அவைகள் வேறு ஆண் விலங்கு பெண் விலங்கை, பெண் விலங்கு ஆண் விலங்கை நாடத் தொடங்கும். இது நடக்கின்றது அல்லவா? இதைத்தான் இது இயற்கை மனிதனிலும் திணித்துள்ளது, மனிதனிலும் தந்துள்ளது. ஆகவே விடலை பருவம் என்பது பிள்ளைகளுக்கு எமக்கு பிள்ளைகள் தான். ஏனென்றால் அவர்கள் பதினைஞ்சு பதினாறு வயதில் அடுத்தது சந்ததியை பெருக்க வேண்டுமா, அவ்வாறு எமது கலாச்சாரம் அமையவில்லை. ஆனால் இயற்கையை பொறுத்தவரை ப பதினாறு பதிமூணு வயதாகும் போதே அதில் அவர்கள் ஈடுபட வேண்டும். ஏனென்றால் மனிதனது ஆயுள் இயற்கை ஏற்கனவே தீர்மானித்தது ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகள் தான். இப்பொழுது மருத்துவ வசதினா எழுபது எண்பது என்று கூடியிருக்கின்றது. ஆக அதற்குள்ளே இயற்கைக்கு இப்பொழுது நாம் முன்னேறியது மாதிரி கல்வியில் முன்னேற வேண்டும், அவ்வாறு அது இயற்கை நினைப்பதில்லை. சந்ததியை பெருக்க வேண்டும் என்பதுதான் இயற்கையின் ஒரே ஒரு ஒரே ஒரு நோக்கம். அதனால்தான் இதில் அந்த என்டர் ஆகும்போது பதினோரு அதை இயற்கை இன்னும் செய்து கொண்டுதான் இருக்கிறது. சரியா?
அதனால் தான் அந்த என்டர் ஆகும்போது பதினோரு பன்னிரெண்டு வயது வரும்போது அந்த பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகள் மீதும், பெண் பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளைகள் மீதும் ஒரு வசீகரம் தோன்றுகிறது. ஆகவே அவர்கள் நினைப்பது, நடந்து கொள்வது, பேசுவது அனைத்தும் வித்தியாசமாக இருக்கின்றது. அதற்கு முன் ஆகவே நீங்கள் பரிதவிக்க, நீங்களும் அவ்வாறு செய்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் பரிதவிக்கிறோம், ஐயோ இவ்வளவு காலம் நான் சொன்னதை கேட்டேன், மகன் என் மகள் இப்பொழுது ஏதோ மாதிரி நடந்து கொள்கிறானே என்று உங்களுக்கும் பிள்ளைக்கும் இடையிலான விரிசல் ஆரம்பிக்கின்றது. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாவிட்டால், இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்றால், ஆ இயற்கை செய்வது இது, நான் என்ன செய்ய, இயற்கை தான் இதனை அனைத்தையும் செய்கின்றது என்று அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் பெற்றுக்கொள்வது முதலாவது ஆகும். அடுத்தது பாருங்கள், இந்த நவீன உலகில் ஆண் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளை நோக்கி, பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை நோக்கியும் கவரப்படுவதை மட்டுமன்றி இன்னும் சில மனிதனே உருவாக்கி கொண்ட, அது இயற்கை செய்ததல்ல, மனிதன் உருவாக்கி கொண்டது. ஏனென்றால் ஆர்வத்தை தூண்டுவது என்பது இயற்கை தருவது. அந்த ஆர்வத்தை தூண்டுவதற்கு வடிகாலாக சில விடயங்களை மனிதனை உருவாக்கி கொண்டுள்ளான். என்ன? போதைப் பொருட்கள் நாட்டம், மதுபானங்கள், சிகரெட் மீது நாட்டம், வேறு வேறு புதிய புதிய விடயங்களை செய்ய வேண்டும் என்ற நாட்டம், இது இயற்கை ஆர்வத்தை உண்டாக்கி இருக்கிறது. ஆனால் அது மது மதுபானங்கள் வடிவிலும் போதைப் பொருட்கள் வடிவிலும் இப்பொழுது வந்துள்ளதனால் பிள்ளைகள் அதை நோக்கி செல்லலாம். ஏனென்றால் அவர்களுக்கு ஆர்வக்கோளாறு இருக்கின்றது தானே. அதை நோக்கி சென்றார்கள் என்றால், அதுக்கு அடிமைப்பட்டார்கள் என்றால், உங்கள் நாமல் நாங்கள் சொல்லிதான் நீங்கள் தெரிய வேண்டியதில்லை அதன் பிரதி விளைவுகள். எனவே இவ்வாறு இந்த டீனேஜில் என்டர் ஆகும் ஒவ்வொரு பிள்ளையை வைத்துக் கொண்டிருக்கும் பேரண்ட்ஸுக்கும் இது முக்கியமான வீடியோவாக இருப்பது இதற்காக இது இதுதான் காரணம். ஏனென்றால் நீங்கள் சிந்திக்கப் போகிறீர்கள். எவ்வாறு சிந்திக்கப் போகிறீர்கள் தெரியுமா? அந்த பிள்ளை பதினோரு வயதை அடைந்து விட்டது. உடனே அந்த பிள்ளையை அழையுங்கள். தனிமையில் அமை நீங்கள் அம்மா அப்பாவாக இருக்க வேண்டிய என்ற அவசியம் இல்லை. மாமா மாமியாக இருக்கலாம், பெரியப்பா சிற்றப்பாவாக இருக்கலாம், சின்னம்மாவாக இருக்கலாம், பெரியம்மாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த பிள்ளையை அழைத்து பேசுங்கள். அது நடக்க முன்னரே பேசுங்கள். நீ இன்னும் கொஞ்ச நாளையில், இன்னும் ஒரு ஆறு மாதத்தில், ஒரு வருடத்தில் உனக்கு ஹோமோன் மாற்றம் ஏற்பட போகின்றது. உனக்கு இவ்வாறு இவ்வாறு சிந்திக்க, ஏனென்றால் பாடசாலைகளில் ஏதோ பெரிதாக இதனை சொல்லிக் கொடுக்கிறார்கள், இல்லை, சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதனால் நீங்கள் அதை செய்யுங்கள். ஆஹ் இப்படி உனக்கு இவ்வாறு இவ்வாறு மாற்றங்கள் உனக்கு ஏற்படும். இவ்வாறு மாற்றங்கள் ஏற்பட்டால் நீ இப்படி இப்படி ஃபீல் பண்ண தொடங்குவாய். அந்த பிள்ளை சிரிக்கும், அப்படியெல்லாம் இருக்காது. அதற்கு அந்த நே அந்த நீங்கள் சொல்லும் நேரே விடலை பருவத்தில் அது என்டர் ஆகாவிட்டால், சிறுவராக சிறுமியாக இருந்தால் அந்த பிள்ளைக்கு விளங்காது, அது சிரிக்கும். பெருமை இல்லை அம்மா அப்படியெல்லாம் நடக்காது, இல்லை மகன் அப்படி நடக்கும் உனக்கு. ஆனால் நடந்தாலும் நீ அதனை இவ்வாறு நீ கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளு. அது இயற்கையாக நடப்பது. அம்மாக்கும் நடந்தது, அப்பாக்கும் நடந்தது, உனக்கும் அந்த அவ்வாறு சிந்தனைகள் வரும். வந்தாலும் நீ அதனை இவ்வாறு கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளு என்று நீங்கள் சொல்லிக் கொடுங்களே, உங்களை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக அது நேசிக்க தொடங்கும். ஆனால் அதுக்கு நூற்றுக்கு நூறு ஃப்ரெண்டாக முடியாது. ஏனென்றால் உங்கள் வயது கெப் பெரிய கெப் ஒன்று இருக்கின்றது தானே. என்றாலும் ஒரு ஃப்ரெண்டாக நினைக்க, அம்மா அப்பாவை ஃப்ரெண்டாக நினைக்க தொடங்கினால் பிள்ளை அதற்கு வரும் அந்த பிரச்சனைகளை உங்களிடம் வந்து கூறும். நீங்கள் படிக்காதவராக இருந்தால் கூட உங்களுக்கு அனுபவம் இருக்கிறது தானே. அனுபவத்தினால் உங்கள் ஒரு ஆசானாக நீங்கள் அந்த பிள்ளைக்கு விளங்கலாம். ஆகவே உங்களிடம் பெரிய விடயங்களை அது மறைக்காது. ஏதாவது அதற்கு ஆர்வ கோளாறு என்று வரும்போது உங்களிடம் சொல்லிவிடும். அப்பொழுது நீங்கள் அதன் தீங்கை சொல்லிக் கொடுக்கலாம். பெரும்பாலும் டீச்சரிடம் அது சென்று சொல்வது இல்லை. ஏனால் டீச்சர் எத்தனை பிள்ளைகளை கவனிக்க வேண்டும்? உங்களுக்கு ஒரு இரண்டு மூன்று பிள்ளைகள் இருக்கலாம் ஆகக்கூடியதாக. ஆகவே அவர் அவர்களை கவனிப்பது உங்களுக்கு பெரிய விடயம் அல்லவே. ஆனால் டீச்சருக்கு முப்பது நாற்பது ஐம்பது பிள்ளைகளாவது இருப்பார்கள். ஆகவே உங்களுக்கு ஒரு பிள்ளையை கவனிப்பது பெரிய ஒரு விடயமாக இருக்காது, சரியா? இது ஒன்று. முதலாவது நீங்கள் முதலிலேயே அப்ரோச் பண்ணுவது, முதலிலேயே அவர்களை நெருங்கி நன்றாக அவர்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுப்பது, நான் உனக்காக இருக்கிறேன் என்று. அது உங்களால் எவ்வாறு முடியும் என்றால் நீங்கள் அந்த பிள்ளைகளில் அன்பு காட்டும் பேரண்ட்ஸாக இருந்தால் மட்டுமே முடியும். ஏற்கனவே நீங்கள் திட்டி தீர்க்கும் பேரண்ட்ஸாக, ரொம்ப கண்டிப்பாக பேரண்ட்ஸாக சிறு சிறு வயதிலேயே இருந்தால் உங்களால் ரொம்ப கடினம் என்றால் முடியும், முயற்சித்து பாருங்கள், சரியா? இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. விடலை பருவத்தில் நுழைய போகின்ற பிள்ளைகளின் பேரண்ட்ஸாக இருப்பவர்கள் முதலில் செய்ய வேண்டிய முக்கியமான விடயம் இதுதான். இதனை சொல்லிக் கொடுப்பதுதான். ஆகவே அவர்கள் அந்த பருவத்தில் என்டர் ஆனவுடன் அவர்களுக்கு விளங்க, அப்பா சொன்னாரே, அம்மா சொன்னாரே, மாமா சொன்னாரே, மாமி சொன்னா சொன்னாங்களே, அதுதான் இப்பொழுது எனக்கு ஏற்படுகிறது, பெரிய ஒரு விடயம் அல்ல இது, இதனை நான் கடந்து சென்று விடுவேன், இது எனக்கு எல்லா விடயங்களும் அது நடக்க வேண்டிய வயதில் நடக்கும். இப்பொழுது மது குடிக்க வேண்டும், சிகரெட் குடிக்க வேண்டும் என்று எடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அவனுக்கு தோன்றினாலும், அந்த பிள்ளைக்கு தோன்றினாலும், சரி சரி இந்த வயதில் இது தோன்றுவது என்று கூறியுள்ளார்களே, அவர் தெரிந்துதான் இருக்கின்றார், அதனால் அதனை பெரும்பாலும் தவிர்க்கலாம். ஆகவே நண்பர்களுடன் சேரவே சேராதே, நண்பர்களுடன் சேர்ந்தால் நீ கெட்டு விடுவாய் என்று தடுக்கவும் முடியாது. நண்பர்கள் பலவிதம் இருப்பார்கள். நண்பர்களுடன் அவ்வாறு அதாவது சொல்லி இப்படி சொல்லிக் கொடுக்காத நண்பர்கள் தான் இவ்வாறு சிகரெட்டு, மதுபாவனை வேறு வேறு விடயங்களில் செல்கிறார்கள், சரியா? சொல்ல யாரும் இல்லாத நண்பர், அந்த நண்பர்களுடன் இவர் சேர்ந்து அந்த நண்பர்களை கூட உங்கள் பிள்ளை திருத்தலாம் அல்லவா? திருத்தக்கூடிய வயது தான் அது. என்டர் ஆகும் போதே திருத்தி விட வேண்டும். திருத்துவது என்பது இல்லை, இதுதான் மனித விழுமியங்கள், மனித கலாச்சாரத்துக்கு ஏற்றவாறு இவ்வாறு தான் நீ நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பது, வேற ஒன்றும் இல்லை. அதை அந்த என்டர் பண்ணும்போதே சொல்லிக் கொடுத்து விட்டால் அந்த மனதில் அது பதிந்துவிடும். இது பெரிய ஒரு விடயம் அல்ல, இயற்கையாக தோன்றும் ஒரு விடயம் தான், இதனை நான் கடந்து போகலாம், இதனை நான் செய்தால் எனக்கு என் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படும் அல்லவா, அம்மா அப்பாவின் பெயரும் கெட்டுவிடும் அல்லவா, எனது ஃபெமிலியே ஒரு கெட்ட நிலைமைக்கு உருவாகும் அல்லவா என்று பிள்ளை. இதனால் நிறைய குற்றச்செயல்களை தடுக்கலாம் அல்லவா எம்மால் எம்மால் குற்றவாளிகளாக இளம் சந்ததியினர் தான் மாறுகிறார். ஏன் அவர்களுக்கு தான் அந்த ஆர்வ ஆர்வ கோளாறு. நிறைய இளம் சந்ததிகள் அல்லவா குற்றவாளிகளாக மாறுகிறார்கள். ஆகவே பேரண்ட்ஸ் கைட்லைன்ஸ் என்பது இவ்வளவு சிம்பிளாக சென்றால் நிறைய குற்றங்களை எம்மால் தடுக்கலாம் அல்லவா. ஆகவே ரொம்ப சிம்பிளாக நாம் கொண்டு வந்தோம் இந்த வீடியோவை. பெரிதாக எந்த வேர்டையும் நாம் பயன்படுத்தவில்லை, ஒரு ரொம்ப சிம்பிளாக. நீங்கள் வீடியோ பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை எமது சேனலுடன் இணைந்திருங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வைத்துக்கொள்ளுங்க. அப்பொழுதுதான் நாம் போடும் இவ்வாறான மோட்டிவேஷன் வீடியோங்கள் வீடியோ வீடியோக்கள் உங்களை வந்தடையும். எமக்கு சப்ஸ்கிரைபர்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறார்கள், ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். நாம் தொடர்ந்து இவ்வாறான ரொம்ப ரொம்ப ஈஸியான மோட்டிவேஷன் வீடியோக்களை, உங்களுக்கு வாழ்க்கைக்கு பிரயோஜனமான மோட்டிவேஷன் வீடியோக்களை தொடர்ந்து கொண்டு வருவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.